உங்களுக்கு உங்க பேர்ல பட்டா வாங்குறதுக்கு இது ஒரு அருமையான வாய்ப்பு. தயவு செய்து பயன்படுத்திக்கங்க, விட்டுறாதீங்க. புறம்போக்கு இடத்துலன்னு பாத்தீங்கன்னா பல வகையான புறம்போக்கு இடங்கள் இருக்குது. அதுல சில வகையான புறம்போக்கு நிலத்துல நீங்க குடியிருந்துட்டு இருந்து அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள நாங்க சொல்ற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு பட்டாக்கு அப்ளை பண்ணீங்கன்னா உங்க பேர்ல பட்டா கிடைக்கும். ஏன் அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள நீங்க பட்டாவுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்டா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன்னா, இந்த பிப்ரவரி மாசத்துல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்துல ஒரு மீட்டிங் நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல என்ன முடிவு பண்ணிருக்காங்கன்னா, தமிழ்நாடு ஃபுல்லா அரசு புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டி குடியிருக்கிற எண்பத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒரு பேருக்கு பட்டா கொடுக்க போறாங்களாம். அதனாலதான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள உங்களை அப்ளை பண்ண சொல்றோம். எல்லாம் சரிப்பா. எங்க அண்ணன் ஒருத்தர் பத்து சென்ட் புறம்போக்கு நிலத்துல பத்து வருஷமா குடியிருந்துட்டு இருக்காரு. அவருக்கு அவரோட பேர்ல அந்த பத்து சென்ட்டுக்கும் பட்டா கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்காது. அப்போ எங்க அண்ணனுக்கு பட்டாவே கிடைக்காதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். ஆனா அதுல சில விஷயங்கள் இருக்கு. அது என்னலாம்னா, உங்க அண்ணன் பத்து சென்ட் புறம்போக்கு நிலத்துல பத்து வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு பாத்தீங்களா, அந்த புறம்போக்கு இடம் கண்டிப்பா நீர்நிலை புறம்போக்காவோ மையான புறம்போக்காவோ இன்னும் சில வகையான புறம்போக்காவோ கண்டிப்பா இருக்கக்கூடாது. அப்போ எந்த வகையான புறம்போக்கு நிலத்துல அவர் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தா அவருக்கு அவர் பேர்லயே பட்டா கிடைக்கும்னா, ஒண்ணு அவர் நஞ்சை புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கணும், இல்லன்னா அவர் புஞ்சை புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கணும், அப்படியும் இல்லன்னா அவர் நத்தம் புறம்போக்கு நிலத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்கணும். இந்த மூணு வகையான புறம்போக்கு நிலத்துல அவர் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தா மட்டும்தான் அவருக்கு அவர் பேர்ல பட்டா கிடைக்கும். இது மட்டும் இல்ல, அவர் பேர்ல பட்டா வாங்குறதுக்கு இன்னுமே சில விஷயங்கள் தேவைப்படும். அது என்னன்னா, உங்க அண்ணன் பத்து சென்ட் புறம்போக்கு நிலத்துல பத்து வருஷமா குடியிருந்துட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா பஞ்சாயத்துல போய் வீட்டு வரி ரசீது வாங்கியிருப்பாரு. வீட்டு வரி ரசீது வாங்கிட்டு அவர் என்ன இருட்டிலேவா இருப்பாரு? கண்டிப்பா இபி கனெக்ஷன் வாங்கியிருப்பாரு. இபி கனெக்ஷன் கொடுத்திருந்தா அவங்க என்ன சும்மாவா கரண்ட பயன்படுத்த விட்டுருப்பாங்க? கண்டிப்பா ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டி கரண்ட் பில்ல கட்டுன்னு சொல்லிருப்பாங்க. அப்படி கரண்ட் பில்ல கட்டும் போது அவங்க ரிசிப்ட்னு ஒண்ணு கொடுத்திருப்பாங்க பாத்தீங்களா, அந்த ரிசிப்டும் வேணும். அதே மாதிரி அரசாங்கம் கொடுக்கிற தண்ணி கனெக்ஷன் எடுத்திருந்தா அதுக்கு பணம் கட்டும் போது ரசீது கொடுப்பாங்க, அந்த ரசீதும் வேணும். அது போக அந்த வீட்டு நம்பரை காட்டி நீங்க ரேஷன் கார்டு வாங்கியிருந்தா அதையும் நீங்க ப்ரூஃபா காட்டலாம். இந்த மாதிரி உங்க அண்ணன் அந்த பத்து சென்ட் புறம்போக்கு நிலத்துல பத்து வருஷமா வீடு கட்டி குடியிருந்ததுக்கு ஆதாரங்களை எவ்வளவு அதிகமா காட்டுறீங்களோ அவ்வளவு சீக்கிரமா பட்டா கிடைக்கும். அதுவும் அவர் அனுபவிச்சுட்டு வர அந்த பத்து சென்ட் இடத்துக்கும் பட்டா கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது. அதுலயும் ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, கிராமமா இருந்தா அதிகபட்சமா மூணு சென்ட்டுக்கு அவர் பேர்ல பட்டா வாங்கிக்கலாம். அதே இது டவுனா இருந்தா ஒன்றரை சென்ட்ல இருந்து ரெண்டு சென்ட் வரைக்கும் அவர் பேர்ல பட்டா வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நீங்க அனுபவிச்சுட்டு வர புறம்போக்கு நிலத்துக்கு பட்டா வாங்குறதுக்கு எங்க போய் அப்ளை பண்றது அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு புறம்போக்கு இடத்த நல்லா அந்த இடத்த சுத்தி முள்வேலியோ அல்லது காம்பவுண்டோ போட்டு அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி அந்த இடத்துல வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் எத்தனை வருஷம் அந்த புறம்போக்கு நிலத்தை அனுபவிச்சாலும் அவங்களால சட்டப்படி பட்டா வாங்க முடியாது. இப்போ ஒருவேளை நாம முன்னாடி சொன்ன மாதிரி உங்ககிட்ட எல்லா ஆதாரங்களும் இருந்துச்சுன்னா அடுத்த ஆறு மாசத்துக்குள்ள நேரா உங்க ஊர்ல இருக்கிற வட்டாட்சியாளர் ஆபீஸுக்கு போய் உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் காட்டி பட்டா கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா நீங்க கொடுக்கிற எல்லா ஆதாரமும் சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பட்டா கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வட்டாட்சியாளர்கிட்ட போய் பல முறை முறையிட்டும் உங்களுக்கு பட்டா கிடைக்காத பட்சத்தில் இன்னொரு சூப்பரான ஆப்ஷன் இருக்கு. அது என்னன்னா, எல்லா மாவட்டத்திலையும் கலெக்டர் ஆபீஸ்ல மண்டே பெட்டிஷன் சொல்லி திங்கட்கிழமை மனு நாள்னு ஒண்ணு இருக்கு. அந்த மனு நாள் அன்னைக்கு நேரடியா கலெக்டரை பார்த்து நடந்தது எல்லாத்தையும் ஒரு பேப்பர்ல மனுவா எழுதி கலெக்டர்கிட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும்.